வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நாடு, அந்த நாட்டில் ராஜா இருந்தார். ராஜா நல்லா சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். அது திடீர்னு ஒரு நாள் போயிட்டு நான் ஊரில் என்ன நடக்குது நாட்டில் அப்படின்னு பார்க்கலான்ட்டு மந்திரி சேவகர் அவரோட அப்படியே போயிட்டு இருந்தார். போயிட்டு இருக்கும்போது இப்போ வெகு தூரம் போயிட்டார். வெகு தூரம் போனதும் மாலை ஆகிட்டு, மாலை ஆனவுடனே அது ஒரு நாட்டுக்கு திரும்ப முடியாது அவர் வீட்டுக்கு. அதனால் ஒரு இடத்துல கோயிலில் போய் ஒரு பெரிய பங்களா மாதிரி இருந்தது, அதில் போய் தங்கிட்டாங்க. இரவு நேரம் ஆகிட்டு தங்கிட்டு தூங்கிட்டாங்க. திடீர்னு ஒரு நடு நேரத்தில் இரவில் வந்து டக்குன்னு ராஜா கத்துனார். உடனே மந்திரி அவருடைய சேவகர்கள் சேனைத்தலைவர் எல்லாம் ஓடி வந்து ராஜா கிட்ட என்னென்னு கேட்டாங்க. ராஜா வந்து ஒன்றும் இல்லை, ஏதோ கடித்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னார். சும்மா ஏதோ பூ பூச்சி கீச்சி வந்திருக்கும் ராஜா அப்படின்னு அவர் சொன்னார். அப்படி தான் போலருக்குன்னு அப்படியே இது பண்ணார். அப்புறம் கொஞ்ச நாழி ஆனதும் இன்னும் ரொம்ப வலிக்குது வலிக்குதுன்னு ஆரம்பித்தார். எங்கடான்னா காதில் வலிக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தார். காதில் ஏதோ பூச்சி பறக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தார். என்ன இவங்க சரி நாட்டுக்கு கிடுகிடுன்னு நாட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு வீட்டில் போயிட்டு அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு பார்த்தாங்க. அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு பார்த்ததுல ஒன்றுமே அவருக்கு இல்லை, நல்லா தான் இருக்கிறாரு. இருந்தாலும் ராஜா வந்து வலிக்குது வலிக்குதுன்னே சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே ராஜா வந்து ம இந்த வைத்தியர்லாம் இல்லைன்ன உடனே மந்திரிகள்லாம் ஆலோசனை பண்ணி ஒரு அறிக்கை விட்டாங்க. ராஜாவுக்கு இது மாதிரி இருக்குது, அந்த வலியை தீர்க்கிறவங்களுக்கு பொற்காசுகள் நிறையா கொடுக்க முடியும், அதே நேரத்தில் அவருக்கு அரசருடைய அரசு அரண்மனையில் நிரந்தர வைத்தியராகவும் வேலை கிடைக்கும் அப்படின்னு அறிக்கை விட்டாங்க. அது எவ்வளோ வைத்தியர்கள்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியங்களை பார்த்து பார்த்தாங்க. அவருக்கு ஒன்றும் தெரியல, எதுவும் கண்டுபிடிக்க முடியல, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்றது தான் உண்மை. இருந்தாலும் அவர் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தார். உடனே அப்படியே இருக்கும்போது ரொம்ப அதாகிட்டு அவர் வந்து ராஜா வந்து தன்னுடைய நம்பிக்கை இழந்துட்டார். சம் இனிமேல் இருப்போமா இல்லையா அப்படின்ற மாதிரி ரொம்ப மனவேதனையாக இருந்தார். அந்த நேரத்தில் ஒரு துறவி வந்து அந்த பக்கமாக அந்த நாட்டுக்கு வந்தார். அந்த நாட்டுக்கு வரும்போது துறவி துறவி அவர் பார்த்தாரு. பார்த்து கேட்டார், இது மாதிரி என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்டார் துறவி அவரை, ராஜாவை. இது மாதிரி என் காதில் பூச்சி இருக்குது, அது என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகிப்போச்சு, அது தொடர்ந்து அப்படியே இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். உடனே அப்படியா சரி நான் சொல்கிறேன்ட்டு தூரமாக போயிட்டு அவங்களுடைய சிஷ்யரோட பேசினார். ராஜா காதில் கேட்குற மாதிரி, ராஜாவுக்கு வந்து நோய் வந்து ரொம்ப முற்றி போச்சு, அவர் வந்து இறக்கும் தருவாயில் இருக்கார், அவரை காபந்து பண்ணுறதுக்கு நாம் தான் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே அது இருந்தாலும் ராஜா காதில் கேட்ப கேட்குற மாதிரி பேசுகிறார். பேசிட்டு உடனே மந்திரியை கூப்பிட்றாரு. மந்திரியை கூப்பிட்டு சொல்கிறார், இது மாதிரி இங்கே ஒரு மலை, பெரிய மலை, செங்குத்தான ஒரு மலை இருக்குது, அந்த மலை மேலே இந்த கலரில் பூ பூக்கும், அந்த பூ பூக்கிற செடியினுடைய தழையை பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார்.
மந்திரியும் சரி கஷ்டமான வேலையாச்சேன்னு நினைக்கிறாரு. இருந்தாலும் ராஜா வச்சா ராஜாவை காபந்து பண்ணணும்ல, அதனால் அதை செஞ்சே ஆகணுன்ட்டு நேராக போகிறாரு. ரொம்ப சிரமங்களுக்கிடையே அந்த நிறைய போர்ப்படை தளபதிகளோடு போயிட்டு அந்த மலையில் உச் செங்குத்தான மலையில் ஏறி அது மேலே இருக்க அந்த செடியை பறித்து செ இலையெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வராங்க. வந்ததும் ராஜா அந்த துறவியும் வராரு. துறவி வந்து அந்த ராஜா கிட்ட இது பண்ணி அந்த இலையில எல்லாம் கசக்கி நல்லா க கையால் கசக்கி அதில் சாறை எடுத்து அந்த சாறை ராஜா காதில் விட்றாரு. உடனே ராஜாவும் அப்படியே இதாக இருக்கும், கொஞ்ச நாழி ஆயிடுச்சு, இதாகிடுத்து. உடனே ராஜா வந்து இப்போ எப்படி இருக்குன்னு கேட்குறாரு துறவி. இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்றாரு. அப்புறம் உடனே கொஞ்சமாக சரியாக போயிடுத்து, இப்போ கொஞ்ச நாள் ஆச்சுன்னா சரியாக போயிடுத்துன்னாரு. ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அவருக்கு நிறைய பொருட்செல்வங்கள்லாம் கொடுத்து அந்த துறவிக்கு இது பண்ணார். அப்போ தான் அந்த துறவியுடைய சீடர் கேட்டார், இந்த நீங்கள் தழை பறிச்சாக சொன்னீங்களே, அது அவ்வளோ உண்மையிலே சக்தி வாய்ந்ததான்னு கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது சாதாரணமாக இங்கே இருக்கிற தழை தான். இருந்தாலும் அந்த ராஜாவுக்கு வந்து ஒன்றும் இல்லை, பூச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது ஆறு மாதமா எங்கே இருக்க போகுது, அது செத்து போய் எப்போயோ அது வெளியில் வந்து ஓடி போச்சு. இவர் இருந்தாலும் மனசுக்குள்ளே அவர் ஏதோ ஒரு கற்பனையாக வச்சுட்டு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தார். அதை போக்குறது தான் அந்த மாதிரி சொன்னேன். அதுக்கு தகுந்தால அந்த க சாறு ஊற்றும் போது நான் என் கையில் ஒரு பூச்சி, செத்து போன பூச்சி எடுத்து போனேன். அந்த ராஜா கிட்ட அந்த பூச்சியை காமிச்சேன். இதோ பாருங்கள், உங்கள் காதில் இருந்த பூச்சி இதோ வந்துதுன்னு. ஸோ அதனால் அவர் கா உண்மையிலே காதில் இருந்த பூச்சி தான் வெளியில் வந்துடுதுன்னு சந்தோஷப்பட்டு அந்த அந்த இதுவே இல்லாமல் பூச்சி வெளியில் வந்துட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப சிறப்பாக இருந்துட்டார். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்படி தான் வாழ்க்கையில் மனிதர்கள் இல்லாத பிரச்சனையை அவங்களே இருக்கிறதா நினச்சிட்டே நம்ம அவங்களுடைய வாழ்க்கையை இது பண்ணிகிட்ருக்காங்க, வீண் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, எதுவாக இருந்தாலும் க கடவுள் நம்மளை இது பண்ணுவார், க எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் எதிர்கொள்ளலாம் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு இருந்தோம்னா வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் என்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.